யுனெஸ்கோ அங்கீகாரம் செஞ்சிக்கோட்டைக்கு கிடைச்சதுக்கு நம்ம மராத்திய அரசுக்கு நன்றி தெரிவிச்சிருக்கணும். ஆனால் நம்ம இப்போ திட்டிட்டு இருக்கோம். இந்த யுனெஸ்கோ அங்கீகாரத்தில் எந்த இடத்துலையும் செஞ்சிக்கோட்டை மராத்தியர்களால் கட்டப்பட்டது அப்படின்னு குறிப்பிடப்படவே இல்லை. இந்த கோட்டை மராத்தியர்களுடைய ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோட்டை அப்படின்னு தான் பதிவு செய்யப்பட்டிருக்கு. யுனெஸ்கோ அங்கீகாரம் அப்படின்றது அவ்வளோ எளிமையெல்லாம் கிடைச்சிடாது. இது வரைக்கும் இந்தியாவில் 44 இடங்களுக்கு மட்டும் தான் கிடைச்சிருக்கு. இது மட்டும் இல்லாமல் 70க்கும் மேற்பட்ட இடங்கள் பரிந்துரை செய்யப்பட்டு இன்னுமே உறுதி செய்யப்படாமல் பல வருடங்களா வெயிட்டிங் லிஸ்ட்லேயே இருக்கு. இதையெல்லாம் கடந்து யுனெஸ்கோ அங்கீகாரம் செஞ்சிக்கோட்டைக்கு கிடைச்சதுக்கு மிகப்பெரிய நன்றியை நம்ம மராத்திய அரசுக்கு தான் தெரிவிக்கணுமே. சத்ரபதி சிவாஜியோடைய 12 ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த கோட்டைகளை வந்து யுனெஸ்கோவுக்கு பரிந்துரை செய்கிறாங்க. அதில் 11 கோட்டை வந்து மகாராஷ்டிராவில் இருக்கு. ஒரே ஒரு கோட்டை மட்டும் தான் தமிழ்நாட்டில் இருக்கு. அவங்க நினைச்சிருந்தா 11 கோட்டையோட நிறுத்திருக்கலாம். தமிழ்நாட்டையும் சேர்த்து அவங்க பரிந்துரை செய்யணும் அவசியம் அவங்களுக்கு கிடையாது. ஆனால் அதுக்கும் ஒரு காரணம் இருந்திருக்கு. சத்ரபதி சிவாஜி 1677ல செஞ்சிக்கோட்டையை கைப்பற்றும் போது இந்த கோட்டையோட பாதுகாப்பு அம்சங்கள்லாம் பார்த்து வியந்து இந்த கோட்டையை எவராலும் உட்புக முடியாத ஒரு கோட்டை அப்படின்னு புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோட்டையில நிறைய பாதுகாப்பு அம்சங்களை அவர் செஞ்சிருக்காரு. முக்கியமா கிட்டத்தட்ட 8 வருடங்கள் ஒரு பிரம்மாண்டமான போர் செஞ்சில நடைபெற்றிருக்கு. இவ்வளவு பாதுகாப்பு அம்சங்கள் இருந்தனால்தான் செஞ்சி கோட்டையை மராத்தியர்கள் தங்களுடைய தலைநகரமா சில காலம் வச்சிருந்தாங்க. இது போன்ற காரணங்களால தான் செஞ்சி கோட்டையை மகாராஷ்டிரா அரசு சிவாஜியோடைய ராணுவ முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கோட்டை அப்படின்னு யுனெஸ்கோவுக்கு பரிந்துரை செஞ்சு இன்னைக்கு யுனெஸ்கோ அங்கீகாரத்தையும் நம்மளுக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒருவேளை அவங்க பரிந்துரை செய்யாம போயிருந்தாக்கா செஞ்சிக்கோட்டை அப்படின்றது இன்னுமே தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காமலே போயிருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், செஞ்சிக்கோட்டை இன்னை வரைக்கும் ஒரு சுற்றுலா தலமாவே கூட மாற்றப்படாமல் இருந்திருக்கு.